இந்த தேர்தலில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்புள்ளது என்று AMMK பொதுச் செயலாளர் DTV Dhinakaran தெரிவித்துள்ளார். Tiruvannamalai யில் AMMK பொதுச் செயலாளர் DTV Dhinakaran செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், Vijay தலைமையில் கூட்டணி அமைக்க EdappadiPalaniswami தயாராகிவிட்டதாக குறிப்பிட்டார். உண்மையான அதிமுக தொண்டர்கள் வெளியில் உள்ளனர் என்றும் DTV Dhinakaran தெரிவித்தார்.
பழனிசாமி நண்பகத்தன்மையற்றவர், துரோகத்தை தவிர அவருக்கு வேற எதுவும் தெரியாது. இப்பயும் அவருக்கு Vijay அவர்கள் கூட்டணிக்கு வந்தா பாஜக கூட கழட்டி விட தயாராக இருப்பார் என்பது. ஆனா Vijay வருவாரா என்பது தெரியவில்லை. ஏன்னா அவர் தலைமையில கூட்டணி அமைக்கணும், அவர் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட வேண்டும் என்பது அவங்க கட்சியோட கோட்பாடு. திரை உலகத்தில் இவ்வளவு உச்சபட்ச நடிகராக இருந்து நிறைய ஏர்னிங்ஸ் எல்லாம் பெற்றுக்கொண்டிருந்த Vijay அவர்கள் இன்றைக்கு கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, இப்ப பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்காக அவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறாரா? அந்த தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா? இல்ல Vijay தான் இவரோட கூட்டணிக்கு வந்து பழனிசாமியை முதலமைச்சராக தூக்கி பிடிப்பாரா? நடக்காத ஒன்றை இவர் இன்றைக்கு வெளியில அவங்க தொண்டர்களை தக்க வச்சுக்கிறதுக்கும் இன்றைக்கு அந்த கூட்டணி பலவீனமாயிட்டு. அது பாஜகவும் யோசிக்க வேண்டிய விஷயம். பழனிசாமி என்றைக்கு ஏப்ரல் 12 கூட்டணிக்கு வந்தாரோ அவர்கள் கடினமாக கஷ்டப்பட்டு அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒரு அணியில வரணுங்கிறதுக்காக டெல்லியில உள்ள முக்கிய தலைவர்கள் செய்தாலும், பழனிசாமி தலைமையில அது பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படும் போது அந்த கூட்டணி பலவீனமாகிட்டு.